தொடக்கத்திலிருந்த நாலரை ஆண்டு காலமாக நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்து வந்திருக்கிறது தன் இஷ்டத்துக்கு பொய்களை அவிழ்த்து விட்டு நம்முடைய தலைமை அமைச்சர் நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார் களத்திலே அனைவரையும் முந்திக்கொண்டு செல்வதற்கு திமுக தலைமையிலான கூட்டணி தயாராக இருக்கிறது முந்திக்கொண்டும் இருக்கிறது ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிட விடாம தடுக்கிற மாதிரி வருவது அது ஜனநாயகத்துக்கு ஏற்றதல்ல முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி எஃகு கோட்டையைப் போல உறுதியாகவும் பலமாகவும் இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி லட்சோப லட்சம் தோழர்கள் மகளிர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி இந்த தேர்தல் பந்தயத்தில் எங்கள் அணி மிகுந்த முன்னோட்டத்தோடு அனைவரையும் முந்திக்கொண்டு போய் நிற்கிறது ஆகையினால் வரப்போகிற தேர்தலில் திமுக தலைமையிலான அணி

கட்சிகள் மாறுறது முதல்ல பேசுறதுக்கு மாறாக சும்மா விமர்சனம் பண்ணுறது இது சகஜமாக ஜனநாயகத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை மகாராஷ்டிரத்தில் எல்லா இடங்களும் ஏற்படக்கூடிய ஒன்று தான் அதனால் அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி கருத்துக்களை பேசிக்கிறாங்க நான் யாரையும் விமர்சிக்கிறது இல்லை அது எனக்கு தெரியலைங்க இப்போ இருக்கிற கூட்டணியே வலுவாக இருக்குது

காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க இருப்பதாகவும் கூட்டணி பற்றியும் அதில் பேசக்கூடும் என்றும் இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன ஆகவே சிறு சிறு மனக்கசப்புகள் ஒருவருக்கொருவர் ஒரு சிலருக்கு இருந்தாலும் தலைமை அளவிலே இது பேசி முடிக்கின்ற பொழுது அதையெல்லாம் காணாமல் போய்விடும் அந்த கருத்து வேறுபாடுகள் திருச்சி கோரிக்கை நல்லதா இந்த தமிழ்நாட்டுக்கு மையப்பகுதி அதனால அந்த மாதிரி கருத்தை சொல்லி இருக்கலாம் அதெல்லாம் ஒரு பெரிய பாலிசிடேஷன் கொள்கை முடிவு அறிவிச்சிருக்காங்கன்னா அது மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுமாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும் மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது ஆமாமா தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்குற காலம் தமிழகத்துக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவோம் ஏற்கனவே நமக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஓரவஞ்சகம் செய்து தொடக்கத்திலிருந்தே இந்த நாலரை ஆண்டு காலமாக நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்து வந்திருக்கிறது இந்த டிஸ்கிரிமினேஷன் அவர்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்குவது திட்டங்களை தருவது நமக்கு உரிய நிதியை ஒதுக்கவில்லை ஆனால் மதுராக்கு வந்து தன் இஷ்டத்துக்கு பொய்களை அவிழ்த்து விட்டுவிட்டு நம்முடைய தலைமை அமைச்சர் நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார் அந்த முயற்சியெல்லாம் ஒன்றும் எடுபடாது திராவிட மாடல் அரசு எல்லா தரப்பினருக்கும் தேவையான நல் திட்டங்களை வழங்கி இப்பொழுது நாள்தோறும் பிரச்சாரம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பிரச்சாரம் என்ற அறிவிப்பையும் கூட நேற்றைக்கு மாலையிலே வெளியிட்டிருக்கிறார்கள் ஆகவே களத்திலே அனைவரையும் முந்திக்கொண்டு செல்வதற்கு திமுக தலைமையிலான கூட்டணி தயாராக இருக்கிறது முந்திக்கொண்டும் இருக்கிறது சகோதரி கனிமொழியும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சந்திப்பதா இன்னைக்கு செய்தி வந்திருக்கு அதனால சின்ன சின்ன ஒரு சிலர் சொன்ன கருத்துக்கள்லாம் அது தலைமையின் கருத்துக்கள் இல்லை இல்லையா அதனால அதெல்லாம் சரிபடுத்திடுவாங்க எனக்கு அதை பற்றிய என்ன காரணங்கள் படத்தில் என்ன செய்திகள் என்ன கருத்துக்கள் எதற்காக தள்ளி போகுதுங்கிறது எனக்கு முழு விவரம் எனக்கு தெரியாதுங்க ஆனா பொதுவா ஒரு திரைப்படத்தை வந்து வெளியிட விடாம தடுக்கிற மாதிரி வருவது அது ஜனநாயகத்துக்கு ஏற்றதல்ல